பதினெட்டாவது கேள்வி. பதினெட்டாவது கேள்வி என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். அரை மீட்டர் துணியின் விலை பதினஞ்சு ரூபாய். அப்ப எட்டு ஒன்னு பை மூணு மீட்டர் நீளமுள்ள துணியின் விலை எவ்வளவு கேட்டாம பாருங்க. சோ இப்போ இந்த கணக்கு நீங்க முதல்ல எடுத்து எழுதும் போதே என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கணும். இங்க பாருங்க, இது அரை மீட்டர்னு சொல்லிட்டாங்க. அரை மீட்டர்னா நம்ம இப்படி எழுதலாம், ஒன்னு பை ரெண்டு எழுதலாம். கரெக்டா? ஒன்னு பை ரெண்டுன்றது அரை மீட்டர். இப்போ இது அரை, இப்போ இங்க பாருங்களேன், நான் அரை மீட்டரோட விலை பாஞ்சு ரூபாய். அப்போ எட்டு ஒன்னு பை மூணு மீட்டரோட விலை எவ்வளோ? இதான் கேள்வி. கரெக்டா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன இருக்கு? மீட்டர்ல இருக்கு, இது விலையில இருக்கு, ரூபாயில. சரிங்களா? அரை மீட்டர் பாஞ்சு ரூபான்னா எட்டு ஒன்று பை மூணு மீட்டர் எவ்வளோ? இதான் கேள்வி. கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் இது எழுதுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல எப்படி இருக்கு? கலப்பினத்துல இருக்கு. கலப்பு பின்னத்துல இருந்தா கணக்கு போட முடியாதுங்க. ஓகேவா? ஸோ இப்போ போன கணக்குலேயே சொன்னேன். அப்போ கலப்பு பின்னத்துல கொடுத்துருந்தா முதல்ல அதை பின்னமா மாத்திட்டு தான் இங்க எடுத்துட்டே வரணும் ஃபீல்டுக்கு. அப்போ முதல்ல நான் என்ன பண்றேன், எட்டு ஒன்று பை மூணு, எட்டு ஒன்று பை மூணுன்னு இருக்கு. ஒரு முழு எண்ணம், அதுக்கு பக்கத்திலேயே பின்னமும் இருந்தா அதுக்கு பேர் கலப்பின்னம். அப்ப இந்த கலப்பின்னத்தை நான் என்னவா மாத்தணும்? பின்னமா மாத்தணும். அப்படி மாத்தணும்னா கீழே இருக்கிற மூணு சைட்ல இருக்கிற எட்டா கூட பெருகணும். எட் மூணு இருபத்தி நாலு கரெக்டா? அப்போ இருபத்தி நாலு. இந்த பெருக்கி வர இந்த இருபத்தி நாலு இங்க என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிடணும். ஓகேவா? ஸோ இருபத்தி நாலோட ஒன்று கூட்டினா இருபத்தஞ்சு. அப்ப இருபத்தி அஞ்சு வகுத்தல் மூணுங்க. அவ்வளோதாங்க. புரியுதா? புரியுது. அப்ப இந்த இடத்துல பாருங்களேன், இதை அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு நம்பர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டு இல்லையா, அதில் போட்டுக்கலாம். இதை அழிச்சிடலாமா? ரைட். இங்க பாருங்க, முதல் ஒன்று பை ரெண்டு அரை கிலோ பதினஞ்சு ரூபாய். அப்ப என்ன கேட்டிருக்காங்க? எட்டு ஒன்று பை மூணு, எட்டு ஒன்று பை மூணு தான் இருபத்தஞ்சு வகுத்தல் மூணு கண்டுபிடிச்சிட்டா. அப்ப இருபத்தி அஞ்சு வகுத்தல் மூணுன்றது எவ்வளோ? இதான் கேள்வி. கரெக்டா? கரெக்ட். இப்போ பாருங்க, அரை கிலோன்றத அரை சாரி அரை கிலோன்னா சொல்றேன், சாரி மீட்டர்ல இருக்கு. ஓகே ஓகேவா? கிலோன்னு சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க. அரை மீட்டர்னு இருக்கு. அரை மீட்டர்ன்றது எட்டு ஒன்று பை மூணு மீட்டர்ன்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆமாவா இல்லையா? ஆமா. அப்போ இதுல இருந்து அரையில இருந்து எட்டு ஒன்று பை மூணு தான் நம்ம இருபத்தஞ்சு வகுத்தல் மூணு எழுதணும். எட்டு மீட்டர்னே வச்சுங்க, அரை மீட்டர்ன்றது எட்டு மீட்டர்னா அதிகரிச்சிருக்கு. ஆமாவா இல்லையா? அதிகரிச்சிருக்கு. ரைட். இந்த பக்கம் நல்லா யோசிங்களேன், அரை மீட்டர் பாஞ்சு ரூபா. அப்போ சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எட்டு மீட்டர்னாவே பாஞ்சு ரூபாயோட ரொம்ப அதிகமா இருக்கும். ஆமாவா இல்லையா? கண்டிப்பா. அப்ப இந்த பக்கமா அதிகரிக்கும். அது எவ்வளவு அதிகரிக்கும்னு நம்ம கண்டுபிடிப்போம். பட் அதிகமாகதான் இல்லையான்னு கேட்டா அதிகமாகும். ஆமாங்க. சோ ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ இப்படி கிராஸா ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸ் எதுல இல்லையோ அதை பெருக்குங்க. அப்போ இருபத்தஞ்சு வகுத்தல் மூணு பதினஞ்சு இதுல தான் இல்லை, கரெக்டா? ஸோ அப்போ இது அப்படியே வருது பாருங்க, இருபத்தி அஞ்சு வகுத்தல் மூணு இன்ட்டு பதினஞ்சு பெருக்கிட்டுனா. ஸோ இப்போ அடுத்தது கீழே கொண்டு வரணும். வரத்துக்கு முன்னாடி இதை அடிச்சிருங்க, ஏன்னா இது வந்து குழப்பமா இருக்கும். கீழே கொண்டு வந்தா என்னடா பண்றதுன்னு குழப்பமா இருக்கும். அதனால இங்கே அடிச்சிடுங்க. அப்போ ஓர் மூணு மூணு ஐ மூணு பாஞ்சு, கரெக்டா? கரெக்ட். அப்போ இருபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? சூப்பர்பா. அடுத்தது அடுத்தது என்ன பண்ணணும்னா இப்போ எக்ஸ் எதில் இருக்கோ அந்த நம்பரை வகுத்துக்கணும். எக்ஸ் இருக்குது பாருங்க, எக்ஸ் இருக்கிற இதுல பார்த்தா அரை இருக்குது, ஒன்று பை ரெண்டு. அதை அப்படியே வகுத்துருங்க. அப்படி வகுத்தா ஒன்று பை ரெண்டு இப்படி வரும். இதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. என்னப்பா அப்படின்னு கேட்டா, ஒரு பின்னத்துல, அதாவது ஒரு வகுத்தலுக்கு கீழே இன்னொரு வகுத்தல் வரக்கூடாது. ஆ அப்படி வந்தா தெய்வ குத்தமாயிடும். அடக்கடவுளே, என்னப்பா பண்றதுன்னா எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இது ஒரு பின்னத்துக்கு கீழே இன்னொரு பின்னம் வரக்கூடாது. அப்படி வந்தா கீழே இருக்கிற நம்பரை தலைகையை போட்டு பெருக்கிங்க. எப்படி சார்? இதோ பாருங்க, உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். அப்ப இருபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருக்குமா? கீழே என்ன இருக்குது? ஒன்று பை ரெண்டு. அப்போ இது இந்த ஒன்று பை ரெண்டு அப்படியே தலைகையை போடுங்க. தலைகைன்னா கீழே இருக்கிற ரெண்டு மேலையும் மேலே இருக்கிற ஒன்று கீழேயும் வந்துடும். அப்படி தலைகையை போட்டு மேலே பெருக்கணும், அவ்வளோதான். அப்போ ரெண்டு பை ஒன்று, அவ்வளோதாங்க. பின்னத்துக்கு கீழே பின்னம் வந்தாதான், இல்லைன்னா நீங்க பாட்டு அடிச்சிடலாம். ஓகேவா? சூப்பர்பா. அப்போ ஒன்று இருக்கிறதால அதை விட்டுறலாம். இப்போ பாருங்க, இருபத்தஞ்ச ரெண்டு முறை போடுவோம். இருபத்தஞ்சு ரெண்டு முறை போட்டால் ஐம்பதுன்னு வரும். ஐம்பது அஞ்சால பிறகுனா ஐயஞ்சு இருபத்தஞ்சு இரநூத்தம்பது. அப்போ இரநூத்தம்பது, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்டெப்புக்கு தான் இவ்வளோ நேரம். உங்களுக்கு ஸ்டெப் ஈஸின்னா கடகடன்னு போட்டுடலாம், பெரிய கணக்கெல்லாம் கிடையாது. சரிங்களா? இரநூத்தம்பது இருக்குதான்னு பார்த்தாங்க பாருங்க, பர்ஃபெக்டா ஆப்ஷன் சில இருக்கு. அடடா, ஈஸியா தான் இருக்கு.